தென்காசி அருகே உள்ள சிறிய கிராமம் ஒன்றில் தீபன் என்ற சிறுவன் இருந்தான். அவன் பரம்பொருளாக சிவனைவே வழிபடுவான். ஒவ்வொரு திங்கள்கிழமையும் அவன் சிவாலயத்திற்கு சென்று பசும்பாலை கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வதை வழக்கமாக வைத்திருந்தான். ஒரு நாள் கிராமத்தில் பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. மக்கள் பஞ்சத்தில் வாடினார்கள். பசுக்களுக்கும் உணவு கிடைக்காததால் கறவை பசுக்கள் யாவும் பால் கொடுக்கவில்லை. தீபனுக்கு பசும்பால் எங்கும் கிடைக்கவில்லை. ஆனாலும் அவன் பக்தியில் தொய்வில்லை. ஓம் நமசிவாய என ஜபம் சொல்லிக் கொண்டே கையில் இருந்த வெறும் நீரைக் கொண்டு அபிஷேகம் செய்தான். அந்த நிமிஷமே சிவலிங்கத்தில் ஒரு பிரகாசம் தோன்றியது. ஆலயம் முழுவதும் ரம்மியமான காற்று வீசியது. கிராம மக்கள் அதனைக் கண்டு வியந்தனர். அன்று மாலையே திடீரென மேகம் சூழ நல்ல மழை பெய்தது. பஞ்சமும் முடிந்தது. அதிலிருந்து தீபன் நம்பிக்கை, பக்தி மற்றும் பற்றற்ற சேவை என்பவைதான் உண்மையான வழிபாடு என அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக மாறினான்.